இன்று மார்கழி பத்தொன்பதாம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் பத்தொன்பது மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். இந்த பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியையும் கண்ணனையும் எழுப்புகிறார் ஆண்டாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். குத்து விளக்கு எரிகிறது. யானை தந்தத்தாலான கட்டில், அதன் மேல் மிருதுவான பஞ்சுமெத்தை விரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் விரிந்த கொத்தாக பூச்சூடிய நப்பின்னையுடைய மார்பில் தலையை வச்சு படுத்துட்டு இருக்கியே கண்ணா, அழகா மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக என்று ஆண்டாள் கண்ணனை எழுப்புகிறார். மைத்தடங்கண்ணினாய் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புறதே இல்லை. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை உனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி செய்வது உன்னோட சுபாவத்துக்கு தகுதியாகுமா என்று நப்பின்னையும் எழுப்புகிறார் ஆண்டாள். இப்போ முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் பார்வா வாய் திறவாய். மைத்தடங்கண்ணினாய் நீயும் உன் மணாளனை எத்தனை போதும் துயிழழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். மார்கழி மாதம் ஒரு புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.